இப்படி ஒரு கோவில் திருவிழாவை கண்டிப்பாக இதுக்கு முன்னாடி நீங்கள் வேற எங்கேயும் பார்த்துருக்க மாட்டீங்க. எல்லா ஊர்லேயுமே பேசப்படுற ஒரு ஊராக இந்த ஊர் இருக்கும். இந்த ஊர் என்ன ஊர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாச்சியார் கோவில். இங்கே ஆகாச மாரியம்மன் கோவில் அப்படின்னு ஒரு கோவில் இருக்கும். அந்த கோவில் காலங்காலமாக நிறைய சிறப்புகளை கொண்டுள்ளது அப்படின்னே சொல்லலாம். அந்த கோவிலில் சாமி பத்து நாள் ஊருக்கு வருங்க. என்ன புரியலையா? பத்து நாள் சமயபுரத்துலேருந்து மாரியம்மன் இங்கே வரதா ஐதீகம். அப்படி வரும்போது இந்த பத்து நாளும் இங்கே ஆறு அமர சாமியை உட்கார வச்சு எல்லாருக்குமே கண்குளிர காட்சி தரது தான் இந்த ஊரோட பெருமையே. இந்த பத்து நாளுக்காக ஒரு வருஷமாக காத்திருப்பாங்க இந்த ஊர் மக்கள். மக்கள் மட்டும்தான் காத்திருப்பாங்களா அப்படின்னா அது கூடவே சாமியும் சேர்த்து காத்திருக்கோம் அப்படின்னா நம்ப முடியுமா? ஆமாம், இங்கே நம்ப முடியும். எப்படி அப்படின்னா இங்கே சாமி உள்ளார வரும்போது அந்த முகம் சிரிச்ச முகமாக இருக்குமா. நீங்கள் பார்க்கலாம், வரும்போது குலுங்கி குலுங்கி ரொம்ப ஆடி அசைஞ்சு ரொம்ப அலங்காரமாக ரொம்ப நல்லாயிருக்கும் வரும்போது. ஆனால் இந்த ஊரை விட்டு போகும்போது சாமி முகம் ரொம்ப வாடி போயிருக்கும். எவ்வளோ அலங்காரம் பண்ணாலும் அந்த அலங்காரத்தால் அதை மறைக்கவே முடியாது. போகும்போது ரொம்ப கஷ்டப்பட்டு சாமி ஊருக்கு போகும் அப்படின்னே சொல்லுவாங்க. இது என்னமோ நாச்சியார் கோயில் தான். ஆனால் இந்த ஊருக்கு பூம்புகார், மலைக்கோட்டை, திருச்சி எல்லா ஊர்லேருந்துமே மக்கள் வந்து சாமியை பார்ப்பாங்க. அப்படியாப்பட்ட இந்த சாமி இங்கே வெறும் பத்து நாள் மட்டும்தான் தங்கியிருக்கும். அந்த பத்து நாளில் ஏழு நாள் அலங்காரத்தோடு நம்ம பார்க்கலாம். ரொம்ப அழகாக காட்சிப்படுத்தி ரொம்ப அழகாக அலங்காரத்தோடு நம்ம பார்க்கலாம். ஏழு நாளும் பூக்கு பஞ்சம் இல்லாமல் வளையலுக்கு பஞ்சம் இல்லாமல் கொடுப்பாங்க. அம்மன் வரும்போதே அந்த பல்லாக்கில் வளையல்காரரோட தான் வருவாங்க. ஏன் அப்படின்னா அம்மன் இந்த ஊருக்கு வர்றது வளையலுக்கு ஆசைப்பட்டு அப்படின்னு ஒரு காலத்தில் சொல்லுவாங்களாம். அதனாலேயே வளையல், பல்லாக்கு எல்லாத்துக்கூடையுமே பூவு ரொம்ப அழகாக இந்த ஊரில் அம்மன் வந்து இறங்குவாங்க. சமயபுரத்துலேருந்து மாரியம்மன் பல்லாக்கில் வந்துச்சா அப்படி தானே யோசிக்கிறீங்க? அப்படி இல்லைங்க. இங்கே உள்ள மாரியம்மனை எப்படி எடுப்பாங்க அப்படின்னா இங்கே ஒரு ஆற்று ஆறு இருக்கும். நாச்சியார் கோயிலேருந்து ஒரு மூணு கிலோமீட்டருக்குள்ளார தான். அந்த ஆற்றுல எலுமிச்சம்பழத்தை மூடி வச்சுருவாங்க. அது ஒரு வருஷம் வரைக்கும் அப்படியே அந்த எலுமிச்சம்பழம் இருக்கும் அப்படின்வாங்க. அந்த எலுமிச்சம்பழத்தை எடுத்து வச்சு தான் இந்த ஊரில் சாமியை கொண்டு வருவாங்க. சமயபுரத்துலேருந்து கொண்டு வர மாட்டாங்க. ஆனால் சாமியை இந்த ஊருக்கு வர வச்சிருவாங்க. இப்போ சமயபுரத்தில் என்ன இருக்கும் அப்படின்னா இங்கே உள்ள எல்லாரும் சொல்கிறது தான் எனக்கு தெரியும். என்ன இருக்கும் அப்படின்னா இப்போ சமயபுரத்தில் சாமி கிடையாது அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அங்கே உள்ள சாமி தான் இங்கே வந்துருச்சு அப்படின்வாங்க. சமயபுரம் போக முடியாதவங்கலாம் இங்கே வந்து சாமியை பார்த்துட்டு பிரார்த்தனை நடந்துக்கிட்டே இருக்கும். பெரிய திருவிழா முதல் ஞாயிறு போய் சாமி எப்போ வரும் அப்படின்னா சனிக்கிழமை வரும். சனிக்கிழமை வந்துச்சு அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமை நார்மலாக தான் இருக்கும். ஆனால் கூட்டம் கூடிக்கிட்டே இருக்கும். அதுக்கு அடுத்த ஞாயிறு திருவிழா, பெரிய திருவிழா அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் அம்மன் ஊருக்கு போயிடும். இடைப்பட்ட இந்த நாட்களில் ஒவ்வொரு ஊருக்கும் ஒவ்வொரு மண்டாபடியாக இங்கே எல்லைக்குள்ளார இருக்கிற ஊருக்கு மட்டும் கொடுப்பாங்க. ஆனால் எல்லா ஊர்லேருந்தும் மக்கள் வந்து இந்த ஊரில் சாமியை பார்த்துட்டு போவாங்க. நைட்டு அங்கேயே தங்கியும் கூட இருப்பாங்க. பரிகாரம், நேர்த்திக்கடன் எல்லாத்தையுமே இந்த பத்து நாளில் அவங்க பண்ணி முடிக்கிறது ரொம்ப விசேஷமாக இருக்கும். நீங்கள் உள்ளார போனீங்கன்னா பிரசாதம் இல்லாமல் வெளில வர மாட்டீங்க.
அப்படி பிரசாதம் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க, நேர்த்திக்கடனை நடத்திக்கிட்டே இருப்பாங்க. அவ்வளோ விசேஷமான இந்த கோவில் பல வருஷமாக இந்த பத்து நாள் மட்டும் இங்கே அம்மன் வர்றது ரொம்பவுமே விசேஷம். இந்த பத்து நாளில் என்ன அலங்காரம்லாம் பண்ணுவாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கலாமா? முதல்ல அம்மன் அங்கேருந்து வரும்போது பச்சை கலர் புடவையில மீனாட்சி அம்மன் அலங்காரத்தில் வருவாங்க. இது எப்படி நீங்கள் கண்டுபிடிச்சிங்க அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஆனால் கையில் ஒரு பச்சை கிளியோட பார்க்கும்போதே தெரியும் அது மீனாட்சி அம்மன் அலங்காரம் அப்படின்னு சொல்லிட்டு. அதே அலங்காரத்தில் தான் சாயந்தரம் வரைக்கும் இருப்பாங்க. அடுத்த நாள் காலையிலையும் அதே அலங்காரத்தில் தான் இருப்பாங்க. மூணு மணிக்கு அம்மனோட கதவு சாத்தப்படும். அதுக்கப்புறம் ஏழு மணிக்கு தான் திறப்பாங்க. திறந்ததுக்கப்புறம் ரெண்டாவது நாள் என்ன அலங்காரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி அலங்காரம். லக்ஷ்மி அலங்காரத்தில் கையில் ரொம்ப அழகாக பூவோட ரொம்ப அழகாக காட்சி தந்திருப்பாங்க. அதுக்கு அடுத்த நாள் சரஸ்வதி அலங்காரம். அடுத்த நாள் அப்படின்னா சாயந்தரம் ஏழு மணிக்கு திறக்கிறது தான் அடுத்த நாள் அலங்காரம். சரஸ்வதி அலங்காரத்தில் வீணையோடு இருப்பாங்க. அதுக்கு அடுத்த நாள் என்ன அலங்காரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மதுசூதனன் அலங்காரம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது மாதவன், கேசவன் இவங்க எல்லாம் யாரோட பேர் அப்படின்னா கிருஷ்ண பெருமாளோட பேர். அந்த கிருஷ்ணருக்கு ஒரு அலங்காரமாக இங்கே கொண்டு வந்து நிறுத்தியிருப்பாங்க. அந்த அலங்காரம் தான் மதுசூதனன் அலங்காரம். அந்த அலங்காரம் எல்லாமே பின்னாடி நான் வச்சுருக்கேன், அதில் நீங்கள் பார்த்துக்கலாம். அதுக்கு அடுத்த நாள் மகிஷாசுர வர்தினி அலங்காரம். என்னதான் அந்த அலங்காரம் பயங்கரமாக இருந்தாலும் அந்த மூஞ்சை பார்த்தா குழந்த முகங்க. அந்த முகத்தை பார்த்துட்டு திரும்ப வெளில வரத்துக்கு யாருக்குமே மனசு வராது. ரொம்ப கூட்டமாக தான் இருக்கும் உள்ளார. ஆனால் எப்படியும் நீங்கள் சாமியை பார்த்துடலாம், அந்த அளவுக்கு இருக்கும். ரொம்ப அழகாக இருக்கும் அந்த அலங்காரம். அதுக்கு அடுத்த நாள் என்ன அலங்காரம் அப்படின்னா பள்ளிக்கொண்ட பெருமாள். அந்த அலங்காரத்தில் நீங்கள் அடுத்த நாள் பார்க்கலாம். அதுக்கும் அடுத்த நாள் என்ன அலங்காரம் அப்படின்னா ராஜராஜேஸ்வரி அலங்காரம். அந்த அலங்காரம் எப்படி இருக்கும் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா கடைசி மூணு நாள் வரைக்குமே, அந்த பத்தாவது நாள் வரைக்குமே அந்த அலங்காரம் இருக்கும். அதுக்கப்புறம் தான் ஊருக்கு கூப்பிட்டு போகும்போது அலங்காரம் மாற்றுவாங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது சாமி உள்ளார போகிற காட்சி. அதாவது ஒரு வருஷத்துக்கு அப்புறம் அம்மா, அதாவது அம்பாள் திரும்ப உள்ளார போகிறது தான் இந்த காட்சி. உள்ளார போகும்போது ஆற வரமாக உள்ளார பூட்டிடுவாங்க. உள்ளார என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா உள்ளார அம்பாள் வந்து சுற்றி வந்து அப்படியே பின்னாடியால உள்ளார போய் அவங்க இடத்துல உட்காந்துருவாங்க. அதுக்கப்புறம் பத்து நாள் கழிச்சு தான் அந்த அம்பாள் திரும்ப வெளில வருவாங்க. ஊரெல்லாம் சுற்றிட்டு சோகமாக ஊருக்கு போயிடுவாங்க, அதாவது சமயபுரத்துக்கு போயிடுவாங்க. இன்னைக்கு நீங்கள் வந்தீங்கன்னா என்ன அலங்காரத்தை பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பள்ளிக்கொண்ட பெருமாள் அலங்காரத்தை பார்க்கலாம். நாளைக்கு நீங்கள் வந்தீங்கன்னா ராஜராஜேஸ்வரி அலங்காரத்தை பார்க்கலாம். அதுக்கப்புறம் மூணு நாளும் அந்த அலங்காரத்தை பார்க்கலாம். இந்த ஊர் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கும்பகோணத்துலேருந்து ஒரு எட்டு கிலோமீட்டர் தொலைவில் தான் இருக்குது நாச்சியார் கோவில். இந்த கோவிலோட நடை திறக்கும் நேரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த திருவிழா காலத்தில் காலையில் எட்டு மணிலேருந்தே திறந்திருக்கும். மாலையில் மூணு மணிக்கு மூடி அதுக்கப்புறம் ஏழு மணிக்கு திறப்பாங்க. அதுக்கப்புறம் நைட்டு பதினோரு மணிக்கு மூடி திரும்ப காலையில் எட்டு மணிக்கு திறப்பாங்க. இது ரொம்ப விசேஷமான திருவிழா, கண்டிப்பாக வந்து பாருங்கள்.